ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன 3 ஆயிட்டு. 3 ஆயிட்டுனா நான் வந்துடுவேன். முதல்ல எல்லாருக்கும் ஒரு பெரிய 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 சாரி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூடா. ஃபேமிலினாலே இஷ்யூ தானம்மா அப்படின்னு சொல்கிறதுலாம் புரியுது. இருந்தாலும் இதில் கொஞ்சம் பிக் இஷ்யூ அப்படின்னே சொல்லிடலாம். அதனால் கொஞ்சம் பெரிய இதுங்கிறதுனால என்னால் அதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. இப்போ ஓகே, பரவாயில்லடா பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி நான் வெளில வந்துட்டேன். என்ன எப்பவும் போல் வழக்கம் போல் சண்டை தான், சண்டையிலேருந்து எந்திரிச்சு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம திரும்பவும் நம்மளுடைய சேனலுக்குள்ளே வந்தாச்சு. உங்களை நான் நேரடியாக சந்திக்க வந்தாச்சு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் எனக்காக நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. கமெண்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப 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 தேங்க்யூப்பா. ரொம்ப சந்தோஷம். என்னையும் தேடினீங்க, என்னையும் ஒரு ஆளாக மதித்து தேடினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாமா? இன்றைய காலகட்டத்தில் செல்ஃபோங்கிறது ஒரு வசதியே இல்லைப்பா. அது ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற டைம் வேஸ்ட் மிஷின். என்னக்கா சொல்கிறீங்க, டைம் ட்ராவல் மிஷின் கேள்விப்பட்டிருக்கோம், இது என்ன டைம் வேஸ்ட் மிஷின் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. உண்மைதான்ப்பா சொல்கிறேன். இது வந்து டைம் வேஸ்ட் மிஷின். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து இருக்க எல்லாருமே முங்கிருவோம். அதில் மூழ்கி போகிற அளவுக்கு இந்த ஃபோனோட தாக்கம் நமக்கு இருக்குது. இந்த தாக்கத்துலேருந்து நம்ம எப்படி தப்பிக்க போகிறோம் அப்படிங்கிறத ஒரு 5 பாயிண்டில் தான் கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான பாயிண்ட்டு. இதை வந்து நீங்கள் உங்கள் குழந்தைங்கிட்டையும் கண்டிப்பாக காட்டுங்க இந்த வீடியோவை, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். ஏன்னா நம்ம அந்த ஃபோனால் எந்த அளவுக்கு நம்ம வந்து மைண்டு மாறி வம்பா போகிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியட்டும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அந்த பாயிண்ட்ஸ்குள்ளே போவோமா? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, குழந்தைகளோட மன வளர்ச்சி. மன வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுதுப்பா. குழந்தைங்கனாலே வெளியில் ஓடி ஆடி விளையாடணும், குதிச்சு குதிச்சு விளையாடணும், ஜாலியாக விளையாட வேண்டிய வயசில் என்ன செய்கிறாங்க தெரியுமா? ஃபோன் முன்னாடி உட்காந்துருப்பாங்க. இதுக்கு மொதல் காரணம்னு பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் ஆன நம்ம தான். ஏன்னா பசங்க முன்னாடி ஒரே ஃபோனை நம்ம ரொம்ப ரீல்ஸை ஃபுல்லாக தள்ளிக்கிட்டே இருந்தோம்னா அவங்க என்ன செய்வாங்க, ஓ இது பார்க்க அழகாக இருக்கு நம்மளும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு உள்ளே வருவாங்க. நம்ம என்ன நினைப்போம், அப்பாடா சேட்டை பண்ணாமல் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தா போதும்ப்பா அப்படின்னு நினச்சிட்டு நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். இன்னும் சொல்ல போனால் இப்போம்னா ரொம்ப மோசம். 1 வயசு 2 வயசு பிள்ளைங்களுக்குலாம் அதை கொடுத்து தான் சாப்பாடு ஊட்டுறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்புங்க. இப்போ உள்ள பேரண்ட்ஸுக்கு அது புரியவே மாட்டேங்குது. என்னையும் இதில் இன்க்ளூடிங் மீ அப்படின்னு சொல்லிக்கலாம். நானும் ஒரு காலத்தில் கொடுத்துருக்குறேன். பட் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பிச்சிட்டேன். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோனோட தாக்கம் அதிகமாக அதிகமாக நைட்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோடய பர்சனலாக சொல்கிறேன், நடராத்திரில் எதிர்த்து உட்காந்து எதையாவது சொல்லிட்டு படுக்கிறா, அம்மா டோரிமேனில் என்ன வரும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தூங்குறா. ஃபஸ்ட் எனக்கு இது காமெடியாக இருந்தாலும் போக போக ஐயோ நம்ம எந்த அளவுக்கு நம்ம பிள்ளைக்கு எடுத்து வச்சிருக்கோம் அப்படிங்கிற புத்தி எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. சரி, இனி நம்ம வந்து என்ன பண்ணணும், ஃபோனை வந்து அதிகமாக கொடுக்காம இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதிகமாக ரீல்ஸு நோண்டாமல் பார்க்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் நம்ம ஃபோனை பார்த்தா போதும். பிள்ளைங்க வீட்டில் இருக்க நேரம் கண்டிப்பாக பார்க்காதீங்க. ஏன்னா இதனால் அவங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, கவனக்குறைவு வரும், அடிக்கடி மனக்குழப்பம் இருக்கும், மறதி இருக்கும், இப்படி பல பிரச்சனை வருதுப்பா இதனால். ஸோ அது மட்டும் இல்லாமல் மெயினானது உடல்நல பாதிப்புகள். இது வந்து ரெண்டாவது பாயிண்ட், ஓகேவா? உடல்நல பாதிப்பு அது என்னக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. ரொம்ப நேரம் ஃபோனை பார்த்துட்டே இருக்கிறவங்கள நல்லா பாருங்களேன், கண் வந்து அப்படியே செவந்து போய் நல்லா வீங்கின மாதிரி ஆயிரும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது புரியும்.
கண் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ, அதாவது நான் கொஞ்சம் ஃபஸ்ட்டு இருக்கிற சைஸை விட இப்போ கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகமான அளவு வந்து அந்த ஃபோன் வந்து நோண்டுவாங்க. ஃபோன் பார்க்கும்போது கண் எமைக்க கூட மறந்துடுறாங்க சில பிள்ளைங்கள்லாம். நாமளே நேரடியாகவே நம்ம அதை வந்து பார்த்துக்கலாம். இப்போ ஒரு பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஃபோனை பார்த்தா போதும் உலகமே மறந்து ஃபோனுக்குள்ளே ஒரு உலகம் இருக்கிற மாதிரி அதுக்குள்ளே முங்கி போயிடுறாங்க. அந்த ஃபோனும் நம்ம பேச்சை கேட்குற மாதிரி தான். நம்ம மனசில் என்னென்ன இருக்கோ அது மட்டும்தான் ஆட்டோமேட்டிக்காக வருது. ஒருவேளை ஒட்டு கேட்குறானா இல்லை உளவு பார்க்குறானானே தெரிய மாட்டேங்குது. அது இன்ஸ்டாகிராம்னா சொல்லவே வேணாம்ப்பா. இன்ஸ்டாகிராமில் நான் ஒரு ஃபீலிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பார்த்துட்டோன்னா போய் உள்ள என்னத்தை பார் அது மட்டும்தான் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஃபீல் பண்ணாததெல்லாம் அது காட்டி காட்டி நம்மளை ஃபீல் பண்ணி அழ வச்சிருது. அதனால நான் இனிமேல் நினச்சிருக்கேன், இன்ஸ்டாகிராமுக்குள்ளே போய் பார்த்தோன்னா சிரிக்கிற ஸ்டேட்டஸாக மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நம்ம மனசை கண்ணாபின்னான்னு குழப்பி விடுறதுக்கு மொதல் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது இன்ஸ்டாகிராமாக தான் இருக்குது. இது என்னுடைய மெயின் பாயிண்ட்டு. உங்களுக்கு அப்படி இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அப்படி தான்ப்பா தெரியுது. இப்போ கொஞ்ச நாளாகவே இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்ஸ்டாவில் என்ன பண்ணுறோன்னா, அதான் நான் சொல்கிறேன்ல, நம்ம ஒரு சந்தோஷமாக பார்த்தோன்னா அது மட்டும்தான் வருது. நான் ஒரு நாள் ஃபீலிங்காக பார்த்துட்டேன், பார்த்து தொலைச்சதுட்டேன் அப்படின்னே சொல்லலாம். அதில் இருந்து எப்போ பாரு ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி வருது. நம்ம மைண்டு அதே மாதிரி, ஓ நம்ம வாழ்க்கையும் இப்படி தான் இருக்கோ, ஓ நமக்குள்ளே இப்படி தான் இருக்கா, நம்ம உடம்பு சரியில்லாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட் அப்படியே மாறி கண்ணா பின்னான்னு உளர ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் தான் நினச்சேன், ஐயோ இன்ஸ்டாகிராம் நம்மளாம் உளவு பார்க்குறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நல்ல பிள்ளையாக நம்ம வந்து ஜாலியான ஸ்டேட்டஸ் மட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறேன். உடல் நல பாதிப்புகளில் கண்வலி, தலைவலி, தூக்கமின்மை, உடல் பருமன் எல்லாமே வரும். உடல் பருமன் எப்படிக்கா வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. வெயிட் கெயின் ஆகிறதுக்கு காரணம் என்ன, நம்ம ஃபோனை பார்த்துக்கிட்டே ரொம்ப நேரம் அப்படியே வந்து உட்காந்துருவோம். குழந்தைங்களையும் பாருங்களேன், ஃபோனை பார்த்துக்கிட்டே வெளியே விளையாட போன்னு சொன்னால் கூட, அம்மா கொஞ்ச நேரம் கேம் விளாண்டுட்டு போகிறோமா அப்படிம்பாங்க. அந்த கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்படியே நாளடைவில் பார்த்தீங்கன்னா அந்த பசங்களுக்கு வந்து வெயிட் கெயின் வந்து அதிகமாயிரும். அதுக்கப்புறம் வெயிட் லாஸுக்காக ஓட வேண்டியிருக்கும். இதுக்கு பதிலாக நம்ம அதிகமான அளவு ஃபோனை கொடுக்காம அப்பப்போ டே போ கொஞ்ச நேரம் போய் விளாண்டுட்டு வா, இருந்ததெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்ம வீட்டை விட்டு பற்றி விட்டுட்டோம்னா அதுங்களும் கொஞ்ச நேரம் விளாட ஆரம்பிக்குங்க. பக்கத்து வீட்டு பசங்க எல்லாரும் சேர்ந்து விளையாடும் போது அவங்க உடம்பு கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும், நல்லா பசி எடுக்கும். இதே ஃபோன் பார்க்குற பிள்ளைங்களை பாருங்களேன், அதிகமாக பசியே இருக்காது. ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டர்கிட்ட போய் கேட்பாங்க, அம்மா பசியே இல்லைம்மா ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபோன் கொடுக்குறத கொஞ்சமாச்சும் அவாய்ட் பண்ணணும்.
எல்லாமே இந்த பண்ணணுங்க.
சின்ன வயசில் தான் வரும். குழந்தைங்க தன்னோட வயசில் ஓடி ஆடி விளையாடலைன்னா எப்படி உடல் வளர்ச்சி அடையும் சொல்லுங்கள் பார்ப்போம். கண்டிப்பாக பிள்ளைங்களோட வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்க ஓடி ஆடி வளரணும். ஓகே பாயிண்ட், நடத்தை மாற்றம்.
மூணாவது வா.
செல்ஃபோனில் உள்ள விளையாட்டு எல்லாமே விளையாடும் போது ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். ஏன்னா அந்த மாதிரி தான் அவன் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கான். அதனால குழந்தைங்களுக்கு வந்து பொறுமையே இல்லாமல் போயிடும். எப்படி சொல்கிறது, பேசினாலே கோவப்படுவாங்க. மொபைல் கொடுக்கலன்னா ரொம்ப ரொம்ப கோவப்படுவாங்க. எனக்கு அது தந்தால் தான் நான் சாப்பிடுவேன். நம்மளை வந்து கத்தி கூப்பாடு போடுறது, நீ இதை தந்தனா நான் அமைதியாக இருப்பேன், இல்லைன்னா நான் உன்னை சேட்டை பண்ணிகிட்டே இருப்பேன், கிச்சனில் வேலையே செய்ய விட மாட்டேன், இப்படிலாம் பேசக்கூடிய அந்த பேசுகிற தன்மை நமக்கு வந்து யார் சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனாக தான் இருக்கும். நீங்கள் ஃபோன் அதிகமாக பழக்கப்படுத்தாமல், இங்கே பாரும்மா நான் உனக்கு கொஞ்ச நேரம் விளையாட்டு ஜாமான் தரேன், நீ அதை வச்சு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டே இரு, அம்மா சமைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். ஃபஸ்ட்டு வாழ் வாழ் வாழ்ன்ட்டு கத்தும். அதுக்கப்புறம் நம்மளும் கொஞ்ச நாள் கத்திக்கிட்டே இருக்கணும். ஆனால் ஃபோனை மட்டும் கொடுக்கவே கூடாது. என்ன நம்மளோட எனர்ஜியெல்லாம் வேஸ்ட்டாக போகும், கழுதை போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு பிள்ளைங்களோட சேர்ந்து கொஞ்ச நேரம் உட்காந்து விளாடுங்க, சத்தம் போடுங்க. பிள்ளைங்களுக்கு அதிகமாக நான் ஃபோன் தரமாட்டேன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லி பாருங்க, ஓகேவா? எடுத்த உடனே தரமாட்டேன் அப்படிங்காம கொஞ்சம் கொஞ்சமாக குறைங்க. இப்போ பிள்ளை வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பார்க்குறான்னா 1 மணி நேரமாக்குங்க, அரை மணி நேரமாக்குங்க, அப்புறம் 10 நிமிஷமாக்குங்க. அப்புறம் நீங்களே சொல்லுங்கள், இங்கே பாருமா, நீ வந்து என்னுடைய சொல் பேச்சை கேட்டு நட, நானே உனக்கு வந்து ஃபோன் தருவேன். நீ என் பேச்சை கேட்கலையா நான் உனக்கு ஃபோன் தரமாட்டேன்னு சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம பிள்ளை நம்ம பேச்சை கேட்டு நடக்கும். அதுக்காக பிள்ளை பேச்சை கேட்டுட்டு அந்தாப்பா புடி 1 மணி நேரம் பாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மள மாதிரி மோசமான அம்மாக்கள் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். உனக்கு 5 மினிட்ஸ் டைம், நீ அதுக்குள்ளே ஒரு கேம் விளாண்டுக்கோ, அது என் முன்னாடி தான் விளாடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடியே வச்சுக்கோங்க. உங்களை விட்டு தள்ளி போக விடாதீங்க.
குடும்ப
உறவுகள் முறிவு. முன்னாடிலாம் நைட் ஆனால் எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசி சிரித்து சாப்பிட்ட காலம்லாம் போயிட்டு அது அப்படியே ஸ்டேட்டஸ் ரீல்ஸாக போடுற காலத்துக்கு வந்துட்டோம். நல்லா கவனிச்சு பாருங்களேன். முன்னாடிலாம் கரண்ட் போயிட்டா கூட மொட்டை மாடியில் போய் உட்காந்து நல்லா நிலா சோறுலாம் சாப்பிடுவோம். இத்தனை பேர் கை தூக்குங்க பார்ப்போம். இது வரைக்கும் நீங்கள் நிலா சோறு சாப்பிட்டீங்கன்ட்டு. நீங்கள் நிலா சோறு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து ஹைஃபை பண்ணிட்டு போங்க. நானும் பார்க்குறேன் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து குளிர்காலம்ப்பா, அதனால நிலா சோறு சாப்பிட மாட்டோம். ஆனால் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சிரித்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோங்கன்னா கண்டிப்பாக ஹைஃபை பண்ணுங்கள், ஓகேவா? யார் யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்கள் ஊர் பேரோட சேர்த்து சொல்லுங்கள். ஏன்னா எந்த ஊரில் இது வந்து அதிகமான பேர் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எங்கள் ஊர் சைடெல்லாம் இந்த மாதிரி தான். அதாவது 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம் வந்து ஃபேமிலியாக எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்போம். ஏன்னா பேரண்ட்ஸு கொஞ்சம் வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க, பிள்ளைங்க ஸ்கூல் போகிறவங்க, எல்லோரும் ஒரே நேரத்தில் சிரித்து பேசி சாப்பிட்றதுக்கு டைமே கிடைக்காது. எந்த நேரம் கிடைக்கும் அப்போது வந்து சாப்பிடணும். அந்த நேரத்துலையும் ஃபோனை தூக்கிட்டு ரீல்ஸ் எடுக்கிறேன், ஷார்ட்ஸ் எடுக்கிறேன், ஸ்டேட்டஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை தூக்கிட்டு அலையாதீங்க. அப்போ வந்து நம்ம குழந்தைகளுக்கான நேரம். ஸோ குழந்தைகளுக்காக மட்டும்தான் அதை வந்து நம்ம ஒதுக்கணும். குழந்தைங்க நம்மளோட பேசுகிற நேரத்தை விட cellphone பார்க்குற நேரம் தான் அதிகமாக இருக்குது. ஸோ செல்ஃபோனை அதை வந்து அதிகமாக யூஸ் பண்ணாத அளவுக்கு நம்ம தான் அவங்கள வந்து கொண்டு குறைவு.
ஆக்டிவிட்டிஸ் வரணும்.
குழந்தைங்களோட கற்பனை திறன்கிறது ஒரு வானம் போலங்க. அந்த வானத்துக்கு எல்லையே கிடையாது. ஆனால் அந்த cellphone அந்த வானத்தை ஒரு சிறிய பெட்டிக்குள்ளே அடைச்சி விடுது. அந்த பெட்டி என்னது? நம்மளுடைய ஃபோனு தான். ஏன்னா அவங்களுக்கு கற்பனை நிறைய இருக்கும். ஒரு ரீல்ஸில் கூட பார்த்துருப்பீங்க, அம்மா அந்த வானம் இடிஞ்சு விழுந்துட்டா என்ன ஆகும், நம்ம நடந்துட்டு இருக்கும்போது வானம் நம்ம மேலே விழுந்தா பிடிச்சிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பொண்ணு க்யூட்டாக அழகாக கேட்கும். அந்த மாதிரி தான் அந்த பிள்ளைங்களுக்கு வந்து நிறைய தோணும். இதே பண்ணால் என்ன ஆகும், அது பண்ணுனா என்ன ஆகும், இதை என்ன செய்யலாம், அதை என்ன பண்ணலாம், இது பண்ணுனா என்ன செய்யும், இது பண்ணாட்டா நமக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரும் அப்படிங்கிறது எல்லாமே பிள்ளைங்க உட்காந்து யோசிப்பாங்க. அதை வந்து நம்மகிட்ட வந்து கொஸ்டினாக கேட்பாங்க. நம்ம அந்த டைமில் என்ன தெரியுமா சொல்லுவோம், ஏ சும்மா இரு, எனக்கே வேலை இருக்குது, நீ வேட்டை 1008 கேள்வி கேட்காத அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா நமக்கும் வேலை இருக்கும், ஒத்துக்கிறேன். பட் அந்த வேலைக்கு நடுவுலையும் நம்ம பிள்ளைங்களுக்காக நம்ம கொஞ்சோண்டு லைட்டாக நம்ம ஒதுக்கிட்டு முகம் சுளிக்காமல் நம்ம பேசினாலே போதும், நம்ம பிள்ளைங்க நம்ம மேலே பாசமாயிருவாங்க, இந்த ஃபோனை விட்டு தள்ளி வந்துடுவாங்க. ஸோ அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் வந்து குறையிறதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாமளாக தான் இருப்போம். அதுக்கு நம்ம மெயின் பாயிண்ட் நம்ம ஃபோனை வந்து அவங்கள்ட்ட இருந்து பிரித்து வைக்கிறதா. ஸோ பிரிச்சிருங்க 2 பேரையும். இன்னும் பார்க்க போனீங்கன்னா டிராயிங், கைவினை, வாசிக்கிறது, இயற்கை ரசிக்கிறது எல்லாமே இவங்க லைஃப்பில் குறைஞ்சிருச்சுப்பா. டிராயிங் பண்ணணும்னு சொன்னால் நம்ம ஃபோனை கொடுமா, ஃபோனை பார்த்து பண்ணுறேன் அப்படிம்பாங்க. என்னோட பையன்லாம் அப்படி தான் சொல்லுவான். சரி, அதுக்கு இப்போ என்ன பண்ணலாம் அதை மட்டும் பார்ப்போமா. செல்ஃபோனை வந்து தவறே இல்லைப்பா, அதை கட்டுப்பாடே இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அங்கே தான் தப்பு பண்ணுறோம். ஸோ எந்த ஒரு விஷயத்துலையுமே பாசிட்டிவ் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும்.
நம்ம பாசிட்டிவை மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதும், நெகட்டிவ் தன்னைப்பாட்டில் தூர போயிடும். ஆனால் நெகட்டிவ் நம்மக்கிட்ட வரும், நம்ம அதுக்கிட்ட போகவே கூடாது. அதுதான் மெயின் பாயிண்ட்டாக இருக்கணும்.
நம்ம என்னென்ன செய்யணும்?
செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். இதை மட்டும் நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை நம்ம புரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும், நம்மளோட பிள்ளைங்க வந்து ஃபோன் பக்கமே போக மாட்டாங்க. குழந்தைகளுக்கு நேர வரம்பு வைக்கணும், அதாவது டைம் வந்து கொடுத்துடணும், சரிங்களா? இங்கே பாரு தம்பி, நீ இவ்வளோ நேரம் பார்க்குறியா, இந்த டைம் மக்களும் நீ வந்து ஃபோனை தூர வச்சிடணும், அதுக்கு மேலே நீ வந்து பார்க்கக்கூடாது. 10 நிமிஷமாக ஒரு கால் மணி நேரமாக இதுக்கு மேலே நீ வந்து ஃபோனை பார்த்தனா நெக்ஸ்ட் டைம் நான் உனக்கு வந்து தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிடணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் பிள்ளைங்க வந்து கேட்பாங்க. போடா கொஞ்சமாச்சும் வெளியே போய் விளையாடிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவனை நம்ம தான் பிடிச்சி தள்ளி விடணும். அவனாக போன்னா கண்டிப்பாக போகவே மாட்டான். இப்போ போறியா இல்லையா, போ போய் விளையாண்டுட்டு வா கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா பற்றி விட்ருங்க. பெற்றவங்க நம்ம தான்ப்பா கொஞ்சமாச்சும் செல்லு வந்து குறைச்சிக்கணும். நம்மளே ரீல்ஸு ஷார்ட்ஸு வீடியோன்னு சொல்லிட்டு உட்காந்து பார்த்துட்டே இருந்தோன்னா நம்ம கூடவே அப்படியே நைஸாக வந்து ஒட்டிக்குவாங்க. ஐம்மா இது நல்லா இருக்கே, இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூடவே வந்து ஒட்டிக்கிட்டு நம்ம கூடவே உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் நம்மளே கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். இதுக்கு பதிலாக நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கிட்டே நம்ம ஏதாவது விளாடுறது, இல்லை பிள்ளைங்க கூட, இல்லை நம்ம கேரம் போர்டு வாங்கி வச்சுக்கோங்க, இல்லை ஏதோ ஒன்று வாங்கி வச்சுட்டு பசங்க கூட நீங்கள் விளாண்டிங்கன்னா பிள்ளைங்களும் உங்கள் கூடவே சந்தோஷமாக இருப்பாங்க. இப்படிலாம் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செஞ்சாலே போதும்ப்பா, பிள்ளைங்க வந்து ஃபோன் கேட்கவே மாட்டாங்க. சரி, இப்போ முடிவுக்கு வந்துருவோமா நண்பர்களே? குழந்தைகள் தான் நம்ம நாட்டோட எதிர்காலம். அவங்க வந்து செல்ஃபோனுக்கு அடிமையாக விடாமல் அறிவின் சாம்பியன்களாக வளர வைக்க வேண்டியதே நம்மளோட கடமை தான். இப்போ கிராமத்துலலாம் பாருங்களேன், சிட்டியில் வந்து கண்டிப்பாக ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க. கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வீட்டில் எல்லார் வீட்லையுமே ஃபோன் இருக்கும். பட் பேரண்ட்ஸ் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, வயல் வேலைக்கோ இல்லை ஏதாவது ஒரு வேலைக்கு அவங்க போயிடுவாங்க. போயிட்டு வந்து பார்த்தாங்கன்னா அவங்களோட வேலையை அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. பசங்க என்ன பண்ணுவாங்க, நல்லபடியாக ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அவங்க பாட்டு உட்காந்து ஃபோனில் எது தேவையோ அதை மட்டும் பார்த்துட்டு, அதாவது டீச்சர்ஸ் ஏதாவது அனுப்பியிருக்காங்களோ அதை மட்டும் பார்த்துட்டு அவங்களோட ஹோம்ஒர்க் எழுதிட்டு சாப்பிட்டு தூங்கிடுறாங்க. பட் சிட்டியில் நம்ம என்ன தெரியுமா பண்ணுறோம், நமக்கு வந்து வெளியே விளையாட போகவே நேரம் இல்லை அப்படிங்கும்போது நல்லா உட்காந்து ஃபோன் பார்க்கவே விட்டுறோம். ஸோ ஃபோன் பார்க்க அதிகமாக விடாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஏதாவது அவங்களுக்கு வந்து ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது குழந்தைங்க தான் நம்மளோட நாட்டோட கண்கள், வீட்டோட கண்கள் எல்லாமே.
கொடுங்க.
ஸோ குழந்தைகளோட எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான் அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்கணும். நம்ம அதுக்கு அந்த செயலில் நம்ம இறங்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஸோ பெற்றவங்க நம்ம வந்து நல்லபடியாக பிள்ளைங்களை பாதுகாத்தாதான் அவங்களும் அவங்களோட வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக நல்லபடியாக வாழ முடியும். ஸோ அதிகமான அளவு நீங்கள் வந்து ஃபோனை கொடுக்காதீங்க. ஃபோன் கொடுக்காம எப்படிலாம் வந்து நம்ம பிள்ளைங்களை சமாளிக்கலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு என்னோடய வீடியோலாம் வரும். முக்கியமாக ஹைப்பையும் பண்ணிக்கோங்கம்மா. ஓகேவா? யூஸ்ஃபுல்லான வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ டாட்டா, பாய்மா.